ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மதிய வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்துடலாம். ரொம்ப பசியில் இருக்கிறதுனால வாயில குளறுது. ஓகே, இப்போ வாங்க, இப்போ தான் சமைச்சேன், வாங்க பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா நம்ம வீட்டில் பறித்த கத்தரிக்காய். இது வந்து அப்படியே எப்படி சொல்கிறது, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. சிக்கன் பொடி போட்டு அப்படியே தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். காலையில் நம்ம செஞ்ச பீட்ரூட் காலி ஆயிடுச்சு, அதனால் சரி இதை செய்யலான்ட்டு செஞ்சேன். இது வந்து இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த செடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சு. முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்களே, குண்டு குண்டு. அது ரொம்ப பெருசாக இல்லை, குட்டி குட்டியாக ஒரு நார்மல் சைஸில் இருந்துச்சு. எங்கள் அம்மா காலையில் பறித்து வச்சிருன்னு சொன்னாங்க, முத்தி போயிடும் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அது டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு. அதை நம்ம கத்திரிக்காய்னா எனக்கு நார்மலாகவே ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய் இருக்குது, சந்தையில் வாங்கிட்டு வந்த அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் இதை நம்ம செஞ்சிடலாம். உருளைக்கிழங்கு கூட போட்டால் இது எனக்கு பிடிக்கிறதில்ல இந்த கத்திரிக்காய். ஆனால் தனியாக நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கும் பிடிக்காது, இல்லைன்னா எக்ஸ்ட்ராவே செஞ்சுருப்பேன். கத்திரிக்காய் சாப்பிட மாட்டாங்க, அதனால் எனக்காக பறித்து செஞ்சேன். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட்லாம், கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட சொல்கிறேன். தேங்காய் பூ போடல, இருக்குது, ஆனால் நான் தான் போடலை. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக இருக்கா? சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா? நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். நல்லா இருந்தா. சும்மாவே எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து எப்படி செஞ்சேங்கிறத சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் சொல்கிறேன். உங்கள் அப்பா செம்மையாக இருக்குது, ஆனால் காரமாக இருக்குது. எனக்கு காரமாக இருந்தால் தான் பிடிக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் நிறையா போட்டு, எப்பவும் போல் கருவேப்பிலை மிளகாய் போட்டு வதக்கிட்டு, கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு, தேவையான அளவு மஞ்சள் தூள், உப்பு, வரமிளகாய் தூள் மட்டும் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்குவேன். அது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது எப்படி செஞ்சேன் பார்த்தீங்களா? பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணிட்டு, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, அப்புறமா நல்லா வதக்கிட்டு, கத்திரிக்காயும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, அதுக்கப்புறமா வரமிளகாய் தூள் கொஞ்சோண்டு, அதுக்கப்புறமா சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காய் போடல. பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். எங்கள் அம்மாவுக்கு வச்சுருக்கிறேன். எங்கள் அம்மா சாப்பிடுவாங்களா இருந்தில்ல, ஏன்னா சிக்கன் பொடி போட்டால் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்காது. எதுவுமே சொல்லாமல் கொடுக்கணும். ஆனால் காரமாக இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு காரம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எனக்கு இப்படி சாப்பிட்டா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்குது. சரி, மெயினாக எனக்காக செஞ்சதுனால காரம் போட்டு சிக்கன் பொடியெல்லாம் போட்டு செம்மையாக இருக்குது. ஆனால் அது இந்த கத்திரிக்காய் வந்து இப்படி செஞ்சதுனால வேறு லெவல். சும்மா செஞ்சதுனா கூட இந்த கத்திரிக்காய் நல்லாயிருக்குமா தெரியல. குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், ஆனால் வறுத்தோம்னா இந்த அளவுக்கு டேஸ்ட் இது இன்னைக்கு தான் வந்துருக்குது. இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஆல்ரெடி நீங்கள் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கறி மசாலா பொடி இருந்தால் அது போட்டிருப்பேன், அது இல்லை அப்படிங்கிறனால சிக்கன் பொடி போட்டேன். நீங்கள் செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா பரவாயில்ல, அதையும் சொல்லிடுங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டதில்லை அப்படின்னா இனிமேல் செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பசி பயங்கரமாக ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.